எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான ரிவர் கோவையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள இந்த ஷோரூம் இன்டி ஸ்கூட்டர்கள், ஆக்சசரிஸ் மற்றும் வணிகப் பொருட்கள் சில்லறை விற்பனை செய்யும். பெங்களூருவை தலையிடமாக கொண்ட மின்னணு வாகனம் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரிவர் தமிழகத்தில் தனது இரண்டாவது கடையை கோயமுத்தூரில் தொடங்கியது. இன்டி ஸ்கூட்டர்கள், ஆக்சசரிஸ் மற்றும் அதை சார்ந்த வணிகப் பொருட்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு அழகாக காட்சிப்படுத்தும் வகையில் ரிவர் ஸ்டோர் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இண்டி ஸ்கூட்டர்கள் கோயமுத்தூரில் உள்ள புதிய ரிவர் ஸ்டோரில் உடனடியாக விற்பனைக்கு கிடைக்கின்றது. இதன் விலை 1,42,999ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவை ராமநாதபுரத்தில் 1200 சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கடை ராஜ்துரை இ மொபிலிட்டி LLP நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சென்னையில் தனது முதல் கடையை தொடங்கியதன் மூலம் ரிவர் தமிழகத்தில் தடம் பதித்தது. கோயமுத்தூரை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் விரைவான விரிவாக்கத்தை குறிக்கும் வகையில் வேலூர், ஈரோடு மற்றும் திருப்பூரில் கடையை திறக்க நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ரிவர் தற்போது பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, ஹூப்ளி, விசாகப்பட்டினம் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களில் மொத்தம் 9 விற்பனை நிலையங்களை கொண்டு இயங்கி வருகின்றது. இந்நிறுவனம் அடுத்த சில மாதங்களில் மைசூர், பெல்காம், திருப்பதி, அகமதாபாத், புனே, நாக்பூர் மற்றும் டெல்லி ஆகிய இடங்களுக்கு தனது தடத்தை விரிவுபடுத்தும். கடையின் துவக்கம் குறித்து பேசிய இணை நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அரவிந்த் மணி, சென்னையில் எங்கள் முதன்மை கடையின் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆரம்பத்தில் இருந்தது எங்களுடன் பணியாற்றும் ஊழியர்கள் பலர் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதால் இது எங்களுக்கு ஒரு சிறப்பு சந்தை. ஸ்டைலையும் வசதியும் ஒன்றாக வழங்கும் ரிவர் இண்டியை இப்பகுதியில் ஒரு தனித்துவமான வாகனமாக நிறுவுவதே எங்கள் குறிக்கோள் ஆகும். 2025 மார்ச் மாதத்திற்குள் இந்தியா முழுவதும் 25 ரிவர் கடைகளை திறப்பதே எங்கள் திட்டம் என்றார். கோயமுத்தூர் ரிவர் ஸ்டோர் ஒரு துடிப்பான சூழலை கொண்டுள்ளது மற்றும் ஓட்டக்கோடுகள், கூழாங்கற்கள் மற்றும் ஆறுகளின் சாரத்தை தூண்டும் பிற கரிம வடிவங்களை உள்ளடக்கிய பிராண்டின் அழகியலை வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடையின் அழகியலின் மையத்தில் கவனமாக வடிவமைக்கப்பட்ட வாழ்விடங்கள் உள்ளன. அன்றாட வாழ்க்கையில் இன்டி எவ்வாறு கலக்கிறது என்பதை முதல் வாழ்விடம் சித்தரிக்கின்றது. கோயமுத்தூரின் உள்ளூர் நகர நிலப்பரப்பில் உள்ள இண்டியை அடுக்கு விளக்கங்களுடன் சித்தரிக்கின்றது. இரண்டாவது வாழ்விடம் மக்களை அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அவர்கள் இருக்க விரும்பும் இடத்திற்கு அழைத்து செல்லும். இக்கதைகள் ரிவரின் நெறிமுறைகளுடன் ஒத்துப்போகின்றன. கோயமுத்தூர் ரிவர் ஸ்டோர் எண் 41-42, Kothari layout, Ramanathapuram, Coimbatore 641005இல் அமைந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் கடைக்கு சென்று டெஸ்ட் டிரைவ் செய்யலாம், வணிகப் பொருட்களை உலாவலாம் அல்லது புதிய இண்டியை வாங்கலாம். வாடிக்கையாளர்கள் டெஸ்ட் டிரைவுக்கு முன்பதிவு செய்யவும், ஒரு புதிய இண்டியை வாங்கவும் www.river.in என்ற இணையதளத்தை பார்வையிடலாம். ரிவர் பற்றி: ரிவர் என்பது பெங்களூருவை தலையிடமாக கொண்ட ஒரு மின்சார வாகன ஸ்டார்ட் அப் நிறுவனமாகும். வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மக்களின் அன்றாட வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் தயாரிப்புகளை ரிவர் உருவாக்குகின்றது. மார்ச் 2021இல் அரவிந்த் மணி மற்றும் விபின் ஜார்ஜ் ஆகியோரால் நிறுவப்பட்ட ரிவர், ஜப்பானை தலையிடமாக கொண்ட Yamaha Motor Corporation, Mitsu and Co Limited, Marubeni Corporation, துபாயை தலையிடமாக கொண்ட அல் புத்தாய்ம் குழு, கிறிஸ் சாக்காவின் lower carbon capital, Toyota Ventures, மனிவ் mobility மற்றும் ட்ரக்ஸ் பிசி போன்ற முக்கிய முதலீட்டாளர்களால் ஆதரிக்கப்படுகின்றது.
ஹலோ, என் பேர் அரவிந்த். நான் ரிவர் மொபிலிட்டி ப்ரைவேட் லிமிடெடோட கோ ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ ஆகும். ஃபர்ஸ்ட் நான் கம்பெனியை பற்றி பேசுகிறேன். We started River in March 2021. என்னோட கோ ஃபவுண்டரோட பேர் விபின் ஜார்ஜ். அவர் வந்து ஒரு டிசைனராக, அவர் பெரிய ஜாப்பனீஸ் கம்பெனியில் டிசைனராக வேலை பார்த்துட்டு இருந்தார். நானும் அவரும் மார்ச் 2021இல் ரிவர் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் நாங்கள் ஃபுல்லாக ஆர்என்டி தான் பண்ணோம். இந்த டைமில் நாங்கள் ஒரு 575 crores இது வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் பெங்களூரில் ஒரு ஆர்என்டி சென்டர் இருக்குது ஒயிட் ஃபீல்டில். அப்புறம் ஹோஸ்கோட்டை அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் பெங்களூரில் எங்களோட ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த வண்டி River Indi is fully developed, designed and developed in the R&D center in Bangalore. வண்டியை பற்றி பேசினா, நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் வண்டி river Indi, we call it the SUV of scooters. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 ஸ்டோரேஜ். இந்தியாவில் இன்னைக்கு செல் பண்ணுற எல்லா டூ வீலர்ஸ், எலக்ட்ரிக் மட்டும் இல்லைங்க, எல்லா டூ வீலர்ஸை பார்த்தாலும் we have the largest storage in any two wheeler. 55 litres lockable storage. சீட்டுக்கு அடியில் 43 லிட்டர்ஸ், ஃப்ரண்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் 12 லிட்டர்ஸ். அப்புறம் வீல் சைஸ் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, 14 இன்ச் வீல் வர ஒரே ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இன்னைக்கு நாங்களாக்கும். Normally other electric scooters come with either 10 inch or 12 inches. அப்புறம் எங்களுக்கு ஒரு கஸ்டமைசபிள் பிளாட்ஃபார்ம் உண்டு. உங்களுக்கு இந்த பேனியர் ஸ்டே, ஃப்ரண்ட்டில் ஃபுட் பேக், அது மாதிரி நிறைய ஆக்சசரைசேஷன் பண்ண முடியும். Very very utility focused vehicle. இது வரைக்கும் 4000 ப்ளஸ் வெஹிக்கிள்ஸ் நாங்கள் செல் பண்ணியிருக்கோம் அக்ராஸ் பெங்களூர், ஹைதராபாத், கொச்சின், அப்புறம் ஹுப்ளி, பெல்காம், சென்னை எக்ஸட்ரா. தமிழ்நாடுல இது கோயம்புத்தூர் வந்து செகண்ட் ஸ்டோர், இந்தியாவிலேயே 10th store. இனிமேல் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்கேல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒன் வீக் ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். By March 2025 we will have around 25 stores across the country.